ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் ஃபுல் ஃபைனான்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். நாலு டயர் புதுசு, வாழைக்காய் பட்டன் பேக்கில் போட்டிருக்கோம், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் கையில் வந்து ஒரு ரூபாய் முன்பணமும் கட்டாமல் எடுக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்ல ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுத்து எல்லா சர்வீஸும் பக்காவாக பண்ணி கொடுத்து நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸில் இந்த வண்டி நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தால் போதும், முன்பணமே தேவை கிடையாது. உங்களுக்கு நாங்கள் ஃபுல் ஃபைனான்ஸ்ல வண்டி கொடுக்குறோம். அதுவும் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க, இந்த வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி கொடுக்கலாம், ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. வாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இருபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன். வண்டி எடு எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, நாலு டயருமே. மெகா எக்ஸல் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி தொட்டி வரும். அதனால நீங்கள் லோடு ஏற்றுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். வெயில் காலம் வரப்போது தண்ணி கேன் போடுற பிஸ்னஸுக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். Mega mega XL, super Ace இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கேன் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா லோடு இது எல்லாமே நல்லா இழுக்கும், லோடு நல்லா தாங்கும். அதனால வர்றது வந்து வெயில் காலம்ன்றதுனால தண்ணி கேன் போடுறவங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பரான வண்டி இதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வர்றதுனால இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த சம்மர் டைம் முடியறதுக்குள்ளே போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம். அதனால லோ பட்ஜெட்டில் தண்ணி கேன் போடுறவங்களுக்குலாம் பெஸ்ட்டாகவே இருக்கும் இந்த வண்டி. மற்றபடி லோடு ஓட்டுறவங்களுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணி can season இப்போ ஆரம்பிக்க போது அவங்களுக்காக பிரத்யேகமாக அவங்க அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஸ்பெஷலான வண்டியாக இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது தண்ணி கேன் போடுறவங்களுக்காக இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த சம்மர் சீசன் முடியறதுக்குள்ளே நம்ம வந்து போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. ஏன்னா லோ இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதுனால வந்து பாருங்க, சர்வீஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க, நம்ம Vannam Media ல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கீர் டிரான்ஸ்மிஷன் வண்டி, அதாவது அஞ்சு கீரு ரிவர்ஸோட சேர்த்து ஆறு கீர் வண்டி. இது இன்ஜின் வந்து பக்காவாக இருக்கும். கிலோமீட்டர் வந்து ரொம்பவே கம்மியாக ஓடின வண்டி, பத்தாயிரம் கிலோமீட்டருக்குள்ள தான் இந்த வண்டி ஓடி இருக்கும். வண்டி வந்து இன்ஜின் கண்டிஷன் அருமையாக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஆறு மாதத்துக்கு நான் உங்களுக்கு வந்து வாரண்டியே கொடுத்துட்றேன். இன்ஜினுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் நம்ம பார்த்து கொடுப்போம். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி மட்டும் கிடையாதுங்க, ஆறு மாதத்துக்கு ஃப்ரீயாக ஸ்கேனிங்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு ஏழு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஒரு வருஷம் நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட கூண்டு டைப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப்பில் சைடில் அடிஷ்னலாக ஒரு டோர் வச்சிருக்காங்க, சைட் டோரு. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கொரியர் சர்வீஸ் அது மாதிரி யூஸ் பண்ணுறீங்க யூஸ் பண்ணுறீங்கனாலோ இல்லை ஒரு காய்கறி லோடு அது மாதிரி ஏற்றிட்டு போறீங்கனாலும் உங்களுக்கு லோடிங் ஆன அன்லோடிங்க்கு ஈஸியாக இருக்கும். சைடில் ஒரு டோர் இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. கம்மியான கிலோமீட்டரில் ஒரு நல்ல அருமையான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டி நீங்கள் புதுசாக எடுக்கிறீங்கன்னா அரைத்தொட்டியோட தான் வரும். எடுத்து கூண்டு கட்டுறதுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் செலவாகும். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது தான் கோட் பண்ணுறோம். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் பார்த்தாலே தெரியும் வண்டி ஓடலன்னுட்டு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. அஞ்சு நாற்பது தான் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன், வந்து பாருங்க. நம்ம Vannam Media வில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். தேர்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எண்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி நம்ம பேசி முடிச்சு தரலாம். எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் பண்ண தேவை கிடையாது. வண்டி இன்ஜின் வந்து சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வண்டி வந்து பாருங்க. நீங்கள் வந்து மெக்கானிக்கை கூட கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியம் நம்ம மாறன் கார்ஸில் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக தான் இருக்கும். வந்து பாருங்க, வாங்க. பிஎஸ் ஃபோர் தான் ரொம்பவே டிமாண்டு. இந்த ஒரு பதினஞ்சு வண்டி சேல்ஸுக்கு இருக்குன்னா அதில் ஏதோ ஒன்று ரெண்டு வண்டி தான் பிஎஸ் ஃபோரே இருக்கும். மற்ற எல்லாமே பிஎஸ் சிக்ஸ் தான் இருக்கும். அதுக்கும் நம்ம வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். இருந்தாலும் பிஎஸ் ஃபோர் வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்பவே டிமாண்டான வண்டி. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபது வண்டி கிட்டத்தட்ட சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இருந்தாலும் ஒரு மூணு வண்டி தான் பிஎஸ் ஃபோர் இருக்குது. பிஎஸ் ஃபோரில் அதுவும் ஓப்பன் பாடி தான் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. ஓப்பன் பாடி பிஎஸ் ஃபோர் தேவைப்படுறவங்க வந்து பாருங்க. இந்த வண்டி இல்லைனாலும் இன்னும் ரெண்டு வண்டி இருக்குது. வந்து பாருங்க, பேசி ரேட் ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸில் தரமாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே நீங்கள் போயிட்டு பார்க்கவே தேவை கிடையாது, அது மாதிரி தான் இருக்கும். பிஎஸ் ஃபோர் மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம அதிகமாக நம்ம கிட்ட வர்றதுலன்னு பார்த்தீங்கன்னா வண்டியும் டிமாண்ட் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் கொடுக்குற பொருள் தரமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வண்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் எடுப்போம். இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும்தான் எடுப்போம். இல்லைன்னா அது மாதிரி வண்டியை நாங்கள் தொடவே மாட்டோம். சேஸு, இன்ஜின் இது ரெண்டும் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வண்டி எடுப்போம். ஏன்னா டிங்கர் வேலை எது இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இன்ஜினில் ஒரு ஃபால்ட் இருந்தாலோ இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அது மாதிரி இன்ஜின் ப்ராப்ளம் இருக்க வண்டி, தேய்மானம் அதிகமாக இருக்க வண்டி அதெல்லாம் நம்ம எடுக்கிறதே கிடையாது. வண்டி இன்ஜினை மெக்கானிக்கை வச்சு நாங்கள் செக் பண்ணி எடுக்கிறதுனால தான் நீங்கள் வந்து மெக்கானிக்கை கூட்டின்னு வர வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணமே தான். ஏன்னா நாங்களே ஒரு மெக்கானிக் கூட்டின்னு போயிட்டு செக் பண்ணி பார்த்து தான் நம்ம வண்டி எடுக்கிறோம். திரும்ப வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து நீங்கள் செக் பண்ணி எடுக்க தேவையில்ல. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து அவருக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பாருங்கள், என்னை நம்பி வந்து எடுங்க, எல்லாமே தெளிவாக தான் இருக்கும். வண்டியில் எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு நான் பொறுப்பு. வந்து பாருங்க, வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. ஏதாவது இந்த வண்டி இல்லைங்க, எந்த வண்டி இருந்தாலும் சரி வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன செலவு இதில் இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நான் வண்டி டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி பண்ணி கொடுத்துருவேன். வண்டி டெலிவரி எடுத்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் தெரியல, ஒரு ஒரு வாரம் வண்டி ஓட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை தெரியல, அது கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் லேட்டஸ்ட் வண்டிக்கு எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்றேன். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு பெட்ரோல் வண்டி கூண்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் கூண்டு வண்டி, டாடா ஏஸ் கோல்டு பிளஸ். இது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு தெளிவாக இருக்கும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்கும். டயர் மாற்ற தேவை கிடையாது. உங்களுக்கு இந்த வண்டி ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து வெறும் மூணு முப்பது தான் நம்ம கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் வாங்க, டேரெக்டாக வந்து பாருங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். மூணு முப்பது சொல்கிறேன், வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முன்பணம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிஎஸ் ஃபோரு பிஎஸ் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்பவும் டிமாண்டான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ நம்ம போடுறோம்னா ஒரு அஞ்சாறு நாள்லேயே வண்டி விற்றுரும். அந்த அளவுக்கு பிஎஸ் ஃபோருக்கு ரொம்பவே டிமாண்ட் இருக்குது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. பிஎஸ் ஃபோரில் அதுவும் சிங்கிள் ஓனரில் கிடைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டம். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. மாறன் கார்ஸில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே எல்லாமே சர்வீஸ்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாத அளவு தான் நம்ம பண்ணி கொடுப்போம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் வந்து பார்த்து பாருங்க, பேசுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேசி கம்மி பண்ணி ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி நம்ம ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ முன்பணம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டினா போதும். அருமையான வண்டி பிஎஸ் ஃபோரில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. நம்ம மாறன் கார்ஸை நம்பி வாங்க, வண்டி எடுங்க. நம்மளோட பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும், நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளோட சர்வீஸ் இருந்தால் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க. இல்லைன்னா வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறோம், சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே எதுக்காக பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான். பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல வண்டி பார்க்கணுன்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க, எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் வண்டி எடுத்து பண்ணவே தேவை கிடையாது. ஒரு ரூபா கூட செலவு பண்ணவே தேவை கிடையாது. வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப்ல பக்காவா இருக்கு. எந்த ஒரு செலவுமே கிடையாது வண்டியில. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நம்ம புதுசாக போட்டிருக்கோம், எம்ஆர்எஃப்ல போட்டிருக்கோம். வண்டி வந்து ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி பிளஸ் ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க இந்த வண்டி வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். நம்ம சென்னையில வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் தர முடியாத அளவுக்கு தரமா எல்லா சர்வீஸும் பண்ணி நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நான் கம்மி பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் தேவைன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, எல்லாமே நான் சொல்றேன். உங்களோட Aadhaar card, PAN card, driving licence, அப்புறம் உங்களுக்கு நீங்க மேரிடா இருந்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அன்மேரிடா இருந்தால் அப்பா அம்மா அது ஆதார் கார்டு, பேன் கார்டு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா சிபில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா ஈஸியா உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு டென் டேஸ்க்குள்ள வண்டியை டெலிவரி கொடுத்துடலாம். பக்காவா எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்து வாரண்டியோட டெலிவரி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, கண்டெய்னர் வண்டி வாங்க. இதே வண்டி நீங்க போயிட்டு ஒரு ஷோரூம்ல எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அரை தொட்டி தான் வரும். அதை எடுத்து நீங்க பாடி கட்டி நாலு டயரை புதுசு போட்டு அதுக்கு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஏழரை லட்ச ரூபா கணக்காயிடும். ஆனா நம்ம கிட்ட இந்த வண்டி நம்ம கோட் பண்றது அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். அஞ்சு ஐம்பதுனா நீங்க டேரக்டா வந்து பாருங்க, உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி பண்ணி தரேன். வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன் பணத்துல இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு பெட்ரோல் வண்டி கூண்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல் கூண்டு வண்டி, டாடா ஏஸ் கோல்டு பிளஸ். இது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு தெளிவாக இருக்கும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்கும். டயர் மாற்ற தேவை கிடையாது. உங்களுக்கு இந்த வண்டி ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து.